அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய அருளாலும் அவனுடைய பரக்கத்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா படைப்புக்கும் ஒவ்வொரு படைப்புமே த தமக்கு உண்டான ஒவ்வொரு படைப்புக்குமே அல்லாஹ் ஒரு ஒவ்வொரு தனித்தன்மையோடு படைச்சிருக்கான். அவனால் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளுமே ஒவ்வொரு தனித்தன்மையோடு வாழ்ந்துதான் இந்த உலகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி அப்படின்னா, பறவை பறப்பது அதனுடைய பண்பாக இருக்குது, மீன் நீந்துறது அதனுடைய இயல்பாக இருக்குது. இப்படி இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு படைப்புகளுக்குமே ஒவ்வொரு தனித்தன்மைகள் இருக்குது. அதே மாதிரி படைப்புகளிலெல்லாம் உயர்ந்த படைப்பாக படைக்கப்பட்ட, உன்னத படைப்பாக படைக்கப்பட்ட மனிதன், இந்த உலகத்தில் வாழும் மனிதனுக்கும் இயற்கையான பண்புகள் இருக்குது. இந்த இயற்கையான பண்புகளோடு மனிதன் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று விட்டுவிடாமல், இஸ்லாம் இந்த மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சில வழிமுறைகளையும் சில வழிகாட்டுதலையும் நிர்ணயித்திருக்கிறான் அல்லாஹ். அது மட்டுமில்லாமல் அல்லாஹ் அந்த வழிகாட்டுதலை தன்னுடைய அருள்மறையான் திருமறை குரானில் மிக தெல்ல தெளிவாக கூறியும் இருக்கிறான். அல்லாஹ் வந்து மூமின்களுடைய பண்புகளை பற்றி குரானில் ஏராளமான இடங்களில் சிலாகித்து சிறப்பித்து சொல்லிக்கிட்டே வரான். மூமின்களுடைய பண்புகளை பற்றி திருக்குர்ஆன் இவ்வாறு சொல்கிறது. என்ன சொல்கிறது? நம்பிக்கை கொண்டோர் வெற்றி பெற்று விட்டனர். அவர்கள் தமது தொழுகையை பேணுவார்கள், வீணானதை புறக்கணிப்பார்கள், சகாத்தையும் நிறைவேற்றுவார்கள். மேலும் அவர்கள் தன்னுடைய மனைவியர் அல்லது தமக்கு சொந்தமான அடிமை பெண்களிடம் தவிர மற்றவர்களிடத்தில் தங்களுடைய கற்பை காத்துக்கொள்வார்கள். அவர்கள் பழிக்கப்பட்டோர்கள் அல்ல. இந்த வழியை விட்டுவிட்டு வேறு ஒரு வழியை தேடுகிறவர்களே வரம்பு மீறியவர்கள். மேலும் அவர்கள் தமது அமானிதங்களையும் உடன்படிக்கையையும் பேணுவார்கள். இப்படி இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் ஒன்றாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் இப்படி அல்லாஹ் வந்து மூமின்களுடைய பண்புகளை பற்றி சொல்லிக்கிட்டே வாரான். அவன் சொல்லக்கூடிய எல்லா பண்புகளிலேயுமே முதன்மையான பண்பாக அல்லாஹ் சொல்லக்கூடியது தக்வா என்கின்ற இரையச்சம். இந்த இரையச்சம் தான் எல்லா பண்புகளிலும் முதன்மையான பண்பு என்றும் அல்லாஹ் கூறுகிறான். நம்பிக்கை கொண்டவர்கள் என்றால் யாரு, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால், அல்லாஹ்வுடைய பேச்சு பேசப்பட்டால், அல்லாஹ்வை பற்றி அவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா அவருடைய உள்ளங்கள் நடுங்கும். அதே மாதிரி அவனுடைய, அதாவது அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால், வசனங்களில் சில வரிகளை அவர்களுக்கு கூறப்பட்டால் அது அவர்களின் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். மேலும் அவர்கள் தமது இறைவனையே சார்ந்திருப்பார்கள் என்று எட்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது வசனத்தில் குர்ஆன் சொல்லுது. மேலும் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்களாம். அது எப்படி அப்படின்னா, ஒரு இறை நம்பிக்கையாளர் இருக்கார். அவருக்கு வந்து ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் சரி, இல்லை இன்பம் ஏற்பட்டாலும் சரி, துயரங்கள் வந்தாலும் சரி, சந்தோஷமான நிகழ்ச்சி வந்தாலும் சரி, இப்படி எந்த நிலையிலும் அவங்களுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, அவங்க வந்து அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள் அப்படின்னு குர்ஆன் சொல்கிறது. வ அலல்லாஹி ஃபல் யதவக்கலில் மூமினூன், நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வையே சார்ந்திருக்க வேண்டும் என்று மூன்றாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது. மேலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால், அதாவது அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய நாடிவிட்டான் என்றால் அவனுக்கு பிறகு நம்மளை வெல்லக்கூடியவர் எவருமே கிடையாது. அதே நேரத்தில் அல்லாஹ் வந்து உங்களுக்கு உதவ மறுத்துவிட்டால், அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய நாடவில்லை, நமக்கு உதவி செய்ய மறுத்துவிட்டான் என்றால் அவனுக்கு பிறகு உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் யாரு? அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு யாருமே உதவி செய்ய முடியாது. எனவே நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ்வே சார்ந்திருக்க வேண்டும் என்று மூன்றாவது அத்தியாயம் நூற்றி அறுபதாவது வசனம் சொல்லுது. இப்படி எல்லா நிலையிலுமே அல்லாஹ்வையே முஃமின்கள் சார்ந்திருக்க வேண்டும். இப்படி எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் அல்லாஹ்வையே சார்ந்திருக்கக்கூடிய இந்த முஃமின்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிறப்பித்து கூறியிருக்கிறார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னா, இறை நம்பிக்கையாளருடைய நிலையை கண்டு, அதாவது அவர்களுடைய பண்பை கண்டு நான் வியப்படுகிறேன். அவங்களுடைய பண்பை கண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியப்படைகிறார்களாம். அவர்கள் ஏன் வியப்படைகிறார்கள்? அதற்குரிய காரணத்தை சொல்லும்போது, அவரது வாழ்வின் எல்லா அம்சங்களும், முஃமின்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் அவர்களுக்கு நன்மையாகவே அமைந்து விடுகிறது. இப்படிப்பட்ட பாக்கியம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு தவிர வேறு யாருக்கும் கிடைப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அவருக்கு, அதாவது இறை நம்பிக்கையாளருக்கு ஏதாவது மகிழ்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா, சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்தால், சந்தோஷமான ஒரு காரியம் கிடைத்து விட்டால் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவாங்க. இப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதன் மூலமாக அந்த காரியம் அவர்களுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்படுது, துயரம் ஏற்படுது, கஷ்டம் ஏற்படுது, அப்போ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா பொறுமையை காப்பார்கள். அவர்கள் பொறுமையோடு இருக்கிறார்கள், அதனால அதுவும் அவர்களுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. இப்படி இறை நம்பிக்கையாளருடைய பண்புகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறுகிறார்கள். இது முஸ்லீமில் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக நாம் பார்க்கலாம். இந்த நிகழ்வுகளை எல்லாம், இந்த நடப்புகளை எல்லாம் நாம் உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா இறைவனை நம்பிக்கை கொண்டவர்கள் எந்த நிலையிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை மட்டுமே சார்ந்திருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் இறை நம்பிக்கையாளர்கள் சொர்க்கத்தின் திறவுகோலாக இருக்கக்கூடிய தொழுகை இருக்கு இல்லையா, அந்த தொழுகையும் பேணுவார்களாம். தொழுகையில் கவனமே இல்லாமல் இருப்பது ஒரு முஃமின்களுடைய பண்பாக இருக்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. இப்படி முஃமின்களுடைய பண்புகளை பற்றி பேசும் எண்ணற்ற திருமறை வசனங்களில் தொழுகையை பேணுவது குறித்தும் இறைவன் வலியுறுத்துவதை நாம் வழிநெடுகிலும் பார்க்க முடியும். எனவே முஃமின்களாகிய நாம நம்மளுடைய தொழுகை எந்த அளவுக்கு இருக்கிறது, நம்மளுடைய தொழுகையை நாம் எந்த அளவுக்கு பேணி தொழுகிறோம் என்பதை நாம் ஒவ்வொரு நாளுமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பதும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. இதோ திருக்குர்ஆன் சொல்கிறது, இன்ன சலாத்த கானத்து அலல் மூமினீன கிதாபம் மஹ்குதா. நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகையானது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது என்று நாலாவது அத்தியாயம் நூற்றி மூன்றாவது வசனம் சொல்கிறது. மேலும் வல்லதீனஹும் அலா சலாத்திஹிம் யுகாஃபிலூன், அவர்கள் தமது தொழுகையை பேணுவார்கள் என்றும் குர்ஆன் சொல்கிறது. அல்லதீன யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாகும் யுன்ஃபிகூன் உலாயிக ஹுமுல் மூமினூன ஹக்கா லஹும் தரஜாத்து இந்த ரப்பிஹிம் வ மக்ஃபிரத்து வ ரிஸ்குன் கரீம். அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து நல்ல வழியில் செலவு செய்வார்கள். இவர்களே அவர்களே உண்மையான இறை நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களுக்கு அவர்களின் இறைவனிடம் பல பதவிகளும் மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு என்று எட்டாவது அத்தியாயத்தில் மூன்றாவது மற்றும் நான்காவது வசனம் சொல்கிறது. மேலும் மறுமையில் எந்த விதமான பேரமும் கிடையாது, நட்பும் கிடையாது. இப்படிப்பட்ட நாள் வருவதற்கு முன்னக்கூட்டியே தொழுகையை நிலைநாட்டுமாறும் நாம் அவங்களுக்கு வழங்கியதிலிருந்து ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் நல்ல வழியில் செலவிடுமாறு நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களுக்கு கூறுவீராக என்று பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் கூறச் சொல்கிறது. மேலும் நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகளை எல்லாம் நாம் பொறுமையோடு சகித்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு பகரமாக அல்லாஹ், அதற்கு பகரமாக அல்லாஹ் மூமீன்களுக்கு வெற்றியை தருவதாக வாக்களித்திருக்கிறான். அல்லாஹுடைய வாக்குறுதி என்பது எப்பொழுதும் பொய்யாகவே இருக்காது. ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு ஃபிஸ் ஸஃப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் சாஃபிரீன். என்ன சொல்கிறான்? நம்பிக்கை கொண்டோரே, பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். அடுத்து மூன்றாவது அத்தியாயம் இரநூறாவது வசனத்தில், நம்பிக்கை கொண்டோரை சகித்து கொள்ளுங்கள், சகிப்புத்தன்மையில் மற்றவர்களை எல்லாம் நீங்கள் மிகைத்து விடுங்கள், அதிலே உறுதியாக நில்லுங்கள், அல்லாஹ்வையே அஞ்சுங்கள், வெற்றி பெறுவீர்கள். மேலும் நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் இன்றைக்கி நம்பிக்கை மோசடி என்பது சர்வ சாதாரணமாக பாரபட்சமே இல்லாமல் நடப்பதை நாமெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த காலத்தில் நாம் நம்ம கூட பிறந்தவங்களையே என்ன செய்ய முடியாது, நம்ப முடியாது. யாருமே இன்றைக்கி கூட பிறந்தவங்களை யாரும் முழுமையாக நம்புவதும் இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அந்த அளவிற்கு இன்றைக்கி பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, மோசடி செய்கிறது, வாக்கு கொடுத்தோம் அப்படின்னா வாக்குறுதியை மீறுறது, இது போன்ற பண்புகள், இந்த பொய் சொல்கிறது, ஏமாற்றுறது, வாக்குறுதி மீறுவது, இந்த மாதிரியான பண்புகள் வந்து முஃமின்களுடைய பண்புகளாக இருக்க முடியாது என்று திருமறை குர்ஆன் எடுத்து சொல்கிறது. இருபத்தி மூணாவது அத்தியாயத்தில் எட்டாவது வசனத்தில், வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வ அஹதிஹிம் ராவூன், அவர்கள் தமது அமானிதத்தையும் உடன்படிக்கையையும் பேணுவார்கள். இது போன்ற செயல்களில், இந்த மாதிரியான காரியங்களில், இந்த மாதிரியான செயல்பாடுகளில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கின்றோமா என்பதை நாம் எண்ணி பார்க்கணும். எண்ணி பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் இன்றைக்கி நாம் வாழக்கூடிய இந்த ஆடம்பரமான உலகத்தில் இன்றைக்கி நாம் மார்க்க கல்விக்கு எந்த அளவுக்கு முஸ்லீம்களாகிய நாம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நாம் என்னைக்காவது சிந்தித்து பார்த்துருக்குறோமா? கிடையவே கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் இஸ்லாத்தின் அடிப்படையே தெரியாமல் இருக்கிறாங்க.
அவர்கள் இதையெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பின்னாடி படிச்சுக்கிடுவோம், இப்போ படித்து நம்ம என்ன செய்ய போகிறோம், பின்னாடி பார்த்துக்கலாம், இப்படியே சொல்லி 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 தங்களுடைய கால நேரங்களை வீணாக செலவழிக்கிறாங்க. நாமளும் அப்படி தான் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய நிலையே எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம சந்ததிகள், நம்மளுடைய குழந்தைகளிடம், நம்மகிட்டயே மார்க்க கல்வி இல்லைன்னா நம்மளோட குழந்தைகள்கிட்ட எப்படி இருக்கும்? நாளைக்கு இந்த மார்க்க கல்வி நம்மளுடைய குழந்தைகளிடம் அறவே இல்லாமல் போய்விடும். அதனால தான் மார்க்க கல்விக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை முஃமின்களுடைய ஒரு பண்பாகவே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மேலும் இறை நம்பிக்கையாளர்கள், இறைவனை நம்பிக்கை செல்லக்கூடியவர்கள், இறைவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று நற்செய்தியும் கூறப்பட்டுள்ளது. எப்படி அப்படின்னா, நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொர்க்கச் சோலைகளை அல்லாஹ் வாக்களித்துள்ளான். அவற்றின் கீழ் பகுதியில் அவற்றின் கீழ் பகுதியில் ஆறுகள் ஓடும். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அதில் நிலையான சொர்க்கச் சோலைகளும் தூய்மையான வசிப்பிடங்களும் உள்ளன. அல்லாஹ்வின் திருப்தி மிகப்பெரியது, இதுவே மகத்தான வெற்றி அப்படின்னு ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களுக்கு சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்ற நற்செய்தியையும் சொல்கிறான். இப்படி இது மாதிரி பல்வேறு வகைகளில் பல்வேறு சூழ்நிலைகளில் முஃமின்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் ஏராளமான இடங்களில் சிலாகித்து சொல்லிக்கிட்டே வருகிறான். எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய முஃமின்களுடைய பண்புகளை பெற்று இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைந்து அதற்குறான பாக்கியத்தை பெற்று வெற்றி பெறக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்குமே தந்து அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.